ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மலேசியாவில் நடந்த ஜனநாயகன் ஆடியோ லான்ச் மிகப்பெரிய வெற்றியாக மாறிடுச்சு. ரெக்கார்டும் செஞ்சிருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு கூட்டத்தை எந்த ஆடியோ லான்ச்லையும் பார்த்ததில்லை அப்படின்ற அந்த ஸ்டேடியத்தோட உரிமையாளர்கள் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை விஜய் ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் சாரோட முக்கியமான டைரக்டர்னு சொல்ற அட்லி, லோகேஷ், நெல்சன் இவங்க மூணு பேருமே போயிருந்தாங்க. இவங்க மூணு பேரும் ஸ்டேஜில் பேசினதா இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லோகேஷ் அவர்கள் ஸ்டேஜில் என்ட்ரி ஆகும்போது ரோடு ஃபுல்லாக லியோ 2 லியோ 2ன்னு சொல்லி கத்தியிருந்தாங்க. லோகேஷ் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப முக்கியமான படம் மாஸ்டரும் லியோ தான். மாஸ்டர் படம் எனக்கு சரியான அங்கீகாரத்தை கொடுத்தது. ஜனநாயகன் படத்துல ஒர்க் பண்ண எல்லாருமே எனக்கு ரொம்ப க்ளோஸ். எல்லாருமே படம் பயங்கரமா வந்துட்டு இருக்கு. படம் வெற்றி பெற ஜனநாயகன் டீமுக்கு வாழ்த்துக்கள். அதே போல விஜய் சாரோட ஆசைகள் எல்லாமே நிறைவேற அவருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லியோ 2 கண்டிப்பா வரும்னு சொல்லிட்டு விஜய் சாருக்கு ஒரு மெசேஜ் போட்டேன். விஜய் சார் பிளடி ஸ்வீட் அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருந்தாரு. அவரோட கடைசி படம்ன்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எமோஷனலா ஸ்பீச் பண்ணியிருந்தார் லோகேஷ் கனகராஜ் அவர்கள். அட்லி அவர்கள் அடுத்து ஸ்டேஜுக்கு வந்ததும் வாழ்க்கையில நிறைய பேர் வருவாங்க, அதுல வேர்கள் போல சில பேர் தான் இருப்பாங்க விஜய் அண்ணா மாதிரி. நான் சங்கர் சார் கூட அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணும்போது என் வேலையை பார்த்துட்டு ஒரு படம் பண்ணலாம், நீங்க கதை ரெடி பண்ணிட்டு வாங்கன்னு சொன்ன மொதல் ஆள் அவர் தான். வேற யாருமே இது மாதிரி சொல்ற ஆள் இல்லை சினிமால. என்கிட்ட இருக்கிற எல்லாமே விஜய் சாரால வந்தது தான். அதை நான் எல்லா இடத்துலையும் பெருமையா சொல்லுவேன். என்னோட அண்ணன் என்னோட தளபதினு சொல்லிட்டு அவர் ரொம்பவே எமோஷனலா ஃபீல் ஆயிட்டாரு. அவர் அழுததை பார்த்ததும் விஜய் அவர்களும் ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் எமோஷனலா இருக்கிறத பார்த்துட்டு கிரௌடு ஃபுல்லா ஒரே சவுண்டு. அடுத்து நெல்சன் அவர்கள் ஸ்டேஜுக்கு வந்ததும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை நான் பார்த்ததே கிடையாது. ஆடியோ லான்ச் இவ்வளவு பயங்கரமா இருக்கு, ஏதோ அர்ஜென்டினா வேர்ல்டு கப் பாக்குற மாதிரி இருக்கு. கிரௌடு ஃபுல்லா பயங்கரமான ரெஸ்பான்ஸ். அங்க உட்காந்துருக்கும் போதே கூட உள்ள லோகேஷும் அட்லியும் பயமுறுத்துனாங்க, போய் ஒழுங்கா பேசுன்ட்டு. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இவ்வளவு கூட்டத்தை பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கு. விஜய் சாரோட நான் ரொம்பவே பயங்கரமா ஒர்க் பண்ண படம் பீஸ்ட். அது ரொம்ப கலவையான விமர்சனமா இருந்தாலும் கூட விஜய் சாரோட நிறைய மெமரிஸ் எனக்கு ரொம்பவே அட்டாச் ஆயிடுச்சு. விஜய் சார் கிட்ட சாரி சார், ரொம்ப கலவையான விமர்சனம் வருதுன்னும் போது இந்த ஒரு படம் தான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பா விடு, நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நெக்ஸ்ட் ஒரு படம் பண்ணலாம்னு நினைக்கும் போது அவர் சினிமாவோட கடைசி படம்னது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அவர் அதை தாண்டி ஒரு இடத்துக்கு போக போறாரு, அதுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு நெல்சனும் முடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க மூணு பேர் பேசுனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு இது போல ஆட்டான அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.